தமிழக முன்னாள் முதலமைச்சர் JAYALALITHA மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார மோதல் காரணமாக தேர்தல்களில் வெற்றி பெற முடியாமல் பின்னடைவை சந்தித்து வருகிறது. அதிமுகவில் இருந்த மூத்த தலைவர்கள் தனித்தனி அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என கடந்த ஏழு ஆண்டுகளில் தொடர் தோல்விகளை மட்டுமே அதிமுக சந்தித்து வருகிறது. இதனால் அதிமுக தொண்டர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். அதிமுகவில் கட்சி நிர்வாகிகளிடம் ஒற்றுமை இல்லாததே தோல்விக்கு காரணமாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் மூத்த நிர்வாகிகளுக்கு முன்பாக மோதிக்கொள்ளும் காட்சி அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தான் அதிமுகவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டிய தேர்தலாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்த தேர்தலை பிரிந்து சென்ற தலைவர்கள் ஒன்று சேர்ந்து சந்திக்க வேண்டும் என தொண்டர்கள் தரப்பில் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி மீண்டும் OPS, சசிகலா, தினகரனுக்கு அதிமுகவில் இடமில்லை என உறுதியாக தெரிவித்துள்ளார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் அதிமுகவின் பொதுக்குழு கூட்டத்திற்கு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், அதிமுக பொதுக்குழு கூட்டம் அந்த கட்சியின் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி பேலஸ் திருமண மண்டபத்தில் காலை பத்து மணிக்கு நடைபெறும் என அறிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி, அதிமுக உட்கட்சி தேர்தல் தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.